அன்பு வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கும் ஒரு கிளாஸ் பெயிண்டிங் தான் பார்க்க போகிறோம். OHP seat painting அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பெயிண்டிங்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த பெயிண்டிங்லாம் செய்கிறப்ப ரொம்ப நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் தரக்கூடிய இந்த பெயிண்டிங்கை எல்லாரும் செஞ்சு பழகணும் அப்படின்றது தான் என்னோடய வேண்டுகோள். கண்டிப்பாக இந்த பெயிண்டிங்கை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆர்வமும் கிடைக்கும், ஒரு கலைத்திறமையும் நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் இந்த பெயிண்டிங்கை அழகாக பழகிக்கோங்க. பழகிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கே நீங்கள் உங்கள் வீட்டை அழகுபடுத்துறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வீடே அழகாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு கண்ணை கவரும் வகையில் உங்கள் வீடை நீங்கள் அழகுபடுத்தின அந்த திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு வர கெஸ்ட்டும் இது யார் பண்ணுனா எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டு வாங்கிக்கிருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸையும் நீங்கள் வளர்த்த மாதிரி ஆயிரும், ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பையும் நீங்கள் உருவாக்கிக்கிறலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த glass painting, OHP sheet painting, craft அப்படின்றது நம்ம சேனலில் இனி அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நான் போட போகிறேன். அதனால் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மட்டும்தான் நான் போட்டோன்னு உங்களுக்கு வீடியோ வரும். அதனால் என்னோடய சேனலை பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதான். இந்த glass painting, OHP sheet painting, அப்புறம் பாட் பெயிண்டிங், இந்த மாதிரி நிறையா வகையான பெயிண்டிங்லாம் இருக்குங்க. நம்மளுக்கு என்னென்ன பிடிக்குமோ, எது எதில் பெயிண்டிங் பண்ணலான்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த வகையில் நம்ம பெயிண்டிங்கை பண்ணி பழகிக்கிறலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரஃப்பாக போட்டு பழகிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு பாட்லேயோ இல்லை ஒரு கண்ணாடி கிளாஸ்லேயோ இல்லை ஒரு OHP சீட்லேயோ நீங்கள் போட முடியும். ஃபஸ்ட்டு ரஃப்பான பேப்பரை எடுத்து நீங்கள் போட பழகிக்கிறணும். அப்போ தான் அந்த நெளிவு சுழிவெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக அழகாக வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் எடுத்தோடனே பாட்லேயோ இல்லை OHP சீட்லேயோ நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அது தப்பாக போயிடும். அப்போ அந்த டிசைனோட காசும் வேஸ்ட்டாயிரும், பெயிண்டிங் நேரம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் ஒரு பேப்பரில் போட்டு பழகிக்கிட்டு, இல்லை துணியில் போட்டு, வேஸ்ட்டு துணி நம்ம வீட்டில் இருக்கும், காட்டன் துணி, இந்த காட்டன் சாரீ, இந்த நம்ம ரேஷன் சாரியெல்லாம் தருவாங்க, ரேஷன் வேஷ்டியெல்லாம் இருக்கும், அதிலெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டு பழகிக்கோங்க. அது நல்லா போட்டு பழகுனதுக்கு அப்புறம் உங்கள் சுடிதாரோ உங்கள் சேலையிலையோ உங்கள் இது லெக்கின்னு இந்த மாதிரி நிறையா விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். டாப்லலாம் அந்த முன்னாடி பெயிண்ட் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ரண்ட் சைடில் அழகாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸும் வரும். நீங்கள் நிறையா வந்து ஆள் போட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். நீங்களே வந்து சொல்லி கொடுத்து அதை வந்து ஒரு 2 பேரை வச்சு அவங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். நீங்களும் ஒரு ப்ராஃபிட் பார்த்துக்கலாம், அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் கொடுத்துக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நீங்கள் வந்து பழகிக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய கலைத்திறனை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னா உங்களுடைய மிச்சமான நேரத்தை வந்து ஒரு பயனுள்ள நேரமாக மாற்றுறதுக்கு நம்மளால் மட்டும்தாங்க முடியும். அது பெண்களால் மட்டும்தான் முடியும். அதனால் பெண்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்கவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு ஒர்க்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒர்க்கை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் கிளாஸ்லேயே வந்து நான் வந்து கிளாஸ் பெயிண்டிங் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து கிளாஸ் சீட் OHP சீட்டை வாங்கி அதில் அவங்க பெயிண்ட் பண்ணி நிறையா அது சேல்ஸே பண்ணிட்டாங்கங்க. வந்து எங்ககிட்ட சொன்னாங்க, மேம் நீங்கள் சொல்லி கொடுத்தத ஐடியாவை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணி நிறையா அது நாங்கள் செஞ்சு நாங்கள் சேலே பண்ணிட்டோம் மேம். அதை வச்சு எங்களுக்கு தேவையான ஸ்கூல் திங்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பிள்ளைங்க வந்து சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தையும் அவங்களோட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவையும் நான் உங்களுக்காண்டி போடுறேன். அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்வத்தை மட்டும் தூண்டி விட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து உங்களுக்கு இப்போலேருந்தே கலைத்திறனில் ஒரு ஆர்வத்தை கொண்டு வருவாங்க. அது மூலிமா அவங்க வந்து நிறைய வந்து வாய்ப்புகளை வந்து பெறுவதற்கு இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இந்த பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுக்கு பார்க்குறப்பயே இன்னும் நிறையா நம்ம செய்யணும், வேறு வேறு மாடலில் செய்யணும் அப்படின்றப்ப நம்மளுக்கே ஒரு ஆசை வருது. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.